இந்த பையன் இன்னும் போற இடம்லாம் வராம. ஏம்மா வாமா நம்ம போயிருவோம்.
பார்த்து கவனமா போங்க. ஓகே வா. அனு, என்னம்மா
காரை கொஞ்சம் நிறுத்துவீங்களா?
என்னாச்சுமா?
தூங்கணும்.
வா, அப்படியே கையில சாஞ்சிட்டு கொஞ்ச நேரம் தூங்கு, எந்த கவலையும் இருக்காது. சாரிம்மா.
அத்தா, எனக்கு உங்களை நல்லா பிடிக்கும். உங்களுக்காண்டி நான் என்ன வேணாலும் செய்வேன் தான். ஒருவேளை உங்களுக்கு பொண்ணே கிடைக்கலன்னு வைங்களா, நான் உங்களை கெட்டிக்கிறேன்னு.
Piriyadha varam vendam.
அத்தா
தேவையில்லாம எதுவும் பேசிட்டு இருக்காத, படிக்க வேலை மட்டும் பாரு.
அப்போ அத்தை இன்னும் அந்த அக்கால மறக்கல.
அனு இறங்கு, இதுல நின்னுக்க, பைக்கை விட்டுட்டு வரேன்.
ஆ சரியத்தா.
மது,
ஆ அத்தா.
துணி கடையில நடந்த விஷயம் எதுவும் வீட்டுல சொல்லாண்டானே?
ஏன் தான்?
சொல்லாத.
சரியத்தா. அப்போ ஏன் இவ்வளோ நேரம்னு கேட்பாவல்ல?
உனக்கு சாரிலாம் எடுத்தோம்ல, அதான் லேட் ஆயிட்டுன்னு சொல்லு.
அத்தா சாரி எடுத்து தெரிஞ்சு எங்க அம்மா கொண்டு போடுவா என்ன?
அப்போ சாரி எப்படி வீட்டுக்கு எடுத்துட்டு போவா?
அதான் தெரியல அத்தா, பயமா இருக்கு.
சரி பயப்படாத, நான் எடுத்து தந்தா தானே உங்க வீட்டுல கோவப்படுவாவ. எங்க அம்மாட்ட சொல்லியேன், அவிய எடுத்து தந்ததா சொல்லி வாங்கிக்க.
அத்தான் யார்கிட்டையும் சொல்லாண்டா, வேற அவிய நம்மளும் ஒரு மாதிரி நினைப்பாவ.
லூசு, அப்ப எப்படி வீட்டுக்கு கொண்டு போவா?
ஏன் ஞாபகமா நீங்களே வச்சிடுங்க.
அதுக்கா எப்படி பார்த்து பார்த்து எடுத்தா?
எடுக்கும்போது ஒன்றும் தெரியல தான், இப்போதான் எப்படி கொண்டு போகணும்னு தெரிய மாட்டேங்குது.
சரி ஒண்ணு பண்ணுவோம், காலேஜ் போகும்போது சாரி பேக்ல வச்சு எடுத்துட்டு போ. அப்புறம் உங்க அம்மாட்ட காலேஜ் போயிட்டு வார வழியில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து குரூப் சாரி எடுத்த மாதிரி காட்டிக்க.
அத்தா ரூபாய் ஏதுன்னு கேட்டா?
ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து தந்தவன் சொல்லு.
ஆ சரியத்தா.
சரி நின்னுக்க, பைக்கை ஒதுக்கி விட்டுட்டு வரேன்னா.
ம்
ஆ என்ன மது?
எனக்கு சாரி எடுத்து தந்திருக்கீங்களாதா? இதே மாதிரி எத்தனை பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுத்துருக்கிறிய? இல்லதான் டக்கு டக்குன்னு மறைச்சி வைக்க ஐடியாலாம் தெரியல.
மது, உனக்கு என்கிட்ட பேச பயமா இருந்தா பேசாத மது.
பயமாலாம் இல்லத்தான். இந்த இன்னைக்கு துணி கடையில் வச்சு நீங்கள் அந்த அக்காவை பார்த்துட்டே இருந்தீல்ல?
ஆமா பார்த்துட்டு தான் இருந்தேன். அப்படி அவளை பார்த்தனால நான் தப்பான பையன் ஆயிருவேனா?
இல்லத்தான், அந்த அக்காளுக்கு இன்னொரு அண்ணன் கூட கல்யாணம் ஆக போகுது. அதுக்கு பிறகு நீங்கள் எங்கே வச்சா அப்படியே பார்த்துட்டே இருக்கிறது தப்பு தானே?
என்னடி தப்பு?
அவ கல்யாணம் பண்ணிக்க போற வீட்டுல போய் நான் தான் அவளுக்கு முத பார்த்த மாப்பிள்ளைன்னு சொன்னேனா? இல்ல என்னதான் நீ கல்யாணம் பண்ண அவ கையை பிடிச்சு இழுத்தானா?
அதான் அப்படிலாம் பண்ணுனாதான் தப்புன்னு இல்லை, நம்ம பார்க்கறது அடுத்தவங்களுக்கு தெரியிற மாதிரி இருந்தாலே அது தப்பு தான்.
என் மனசுக்கு பிடிச்ச பிள்ளைய நான் நினைப்பேன், பாப்பேன். அதோட லிமிட் என்னன்னு எனக்கும் தெரியும். நீ உன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இரு. நீங்க என்னதான் வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போனாலும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்போம். ஒரு நாளும் கெட்டு போகணும் நாசமா போகணும்னு நினைக்க மாட்டோம். நம்ம விரும்பி ஆசைப்பட்டு இப்படிலாம் இவளை பாத்துக்கிடணும்னு நினைச்ச பிள்ளை கண்ணு முன்ன அழுதுகிட்டு வந்து நிக்கா. எதுக்கு அழியா உனக்கு என்ன கஷ்டம்னு கூட நான் கேட்க முடியாம நின்னேன். அவகிட்ட பேச தைரியம் எல்லாமே பாத்துட்டு நின்னேன். நான் பேச போய் அதனால அவளுக்கு ஏதோ பிரச்சனை வருமோன்னு அமைதியா இருந்தேன். சும்மா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பாத்துட்டு இருந்தியலா பாத்துட்டு இருந்தியலா பார்க்க தாண்டி செய்வேன்.
காரு என்னம்மா இவ்வளோ நேரம் ஆயிட்டு?
என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்திருந்தானுமா, பேசிட்டு இருந்தேன்.
கொஞ்சம் சீக்கிரம் கூட்டு வரப்படாதா மக்கா, அத்தை ஏசிட்டு கிடக்காவ. சரி போவோம் வாங்க.
அதான்
மது அத்தாண்ட ஏதோ தனியாக பேசணுமாமா?
இல்லத்தே ஒன்றும் பேசந்தான்.
வெக்கப்படாத மக்கா, எனக்கு எல்லாம் தெரியும். அக்கா இப்போ குழந்த பத்திரிக்கா பத்தியா? ஒரு ஒரு மாதம் ஆவட்டு அம்மாட்ட பேசி கல்யாணம் பண்ணி வைக்க என்ன?
எத்தே நான் அத்தாட்ட சும்மா தான் பேசிட்டு இருந்தேன்.
சரிம்மா சரி, சும்மா பேசு, நான் அதில் நிற்கேன், பேசிட்டு வா.
எத்தே
ஏய் என்ன போகலையா?
அத்தா அத்தைக்கு நீங்க சாரி எடுத்தது தெரிஞ்சு போச்சு.
எங்க அம்மா ஒன்னும் நினைக்க மாட்டாவ, நீ போ.
எங்க அதையும் நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணியே நினைச்சிட்டு இருக்காவ.
சரி நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
அத்தா பொண்ணே உங்களுக்கு கிடைக்கலனா தான் என்ன பொண்ணு கேட்டு வர சொன்னேன். சும்மா இப்பவுமே வந்து நின்றாங்க. நான் இப்பதான் செகண்ட் இயர் படிக்கேன்.
மது உன்ட்ட இவ்வளவு நேரம் நான் என்ன சொன்னேன்?
பயமா இருக்கத்தான், எல்லாருமே சேர்ந்து என் தலையில உங்களை கட்டிடக்கூடாது.
மது
ஆ எத்தே
வா மருமோள.
மருமகளா? கடவுளே, பிடிக்கலன்னா விட வேண்டியதானே, ஏன் இப்படி புரிஞ்சுக்காம இருக்கீங்க?
ஏடி அதுக்கு தான் அவ அம்மா இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சே. அதுக்கு சரின்னு சொன்ன பிறகு தானே நம்மளும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கோம்.
அனு பாப்பா, அனு பாப்பா,
முருகனே
அனு பாப்பா, அனு பாப்பா, ரகு தம்பி சாப்பாடு தந்து விட்டாவ.
வேண்டானே.
ரகு தம்பி. முருகனே. ஆ ரகு தம்பி. அனு வீட்டுக்கு போயிட்டீங்களா? ஆ போயிட்டேன் தம்பி. சாப்பாடு கொடுத்தீங்களானே? வாங்கினாளா? ஆ வாங்கினாங்க தம்பி. என்னை பத்தி ஏதாவது கேட்டாளானே? ஆமா தம்பி கேட்டாங்க. கேட்டாளா? அவங்க வரலையான்னு கேட்டாங்க தம்பி. அப்படியா? முருகனே, அவட்ட எப்படியாவது கொஞ்சம் ஃபோன் கொடுங்களா. அனு பாப்பா, அனு பாப்பா, அனு பாப்பா.
எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன். தவம் போலிருந்து யோசிக்கிறேன், அதை தவணை முறையில் நேசிக்கிறேன்.
ஓய், இங்க வா. அன்னைக்கு நம்பிக்கையே இல்லாம தானே என் கூட வந்தா. இன்னைக்கு பாத்தியா, மொத்த ஃபேமிலியும் உனக்காண்டி கூட்டு வந்திருக்கேன். ஹாப்பியா?
ம்.
கேட்டு கேட்டு நான் கிறங்குகிறேன், கேட்பதை அவனோ அறியவில்லை. காட்டு மூங்கிலின் காதுக்குள்ளே அவன் ஊதோ ரகசியம் புரியவில்லை.
கீதா, அந்த சிவப்பு கலர் நைட்டி கொண்டா. ஏக்க பாருங்க எப்படி இருக்கு நீ.
ஆ நல்லா இருக்குமா.
ஏக்க இதை அப்ப தனியா எடுத்து வச்சிருமா?
ஆ இது போக இன்னொரு நைட்டி பாருமா.
இளவரசி ரெண்டு போதுமா?
ஆ போதும் மைனியா, வீட்லேயும் பழைய நைட்டி ஒரு மூணானா இருக்கு.
பழசெல்லாம் கொடுக்காண்டா இளவரசி, அது வீட்டில் இருக்கட்டு. கல்யாணம் முடிஞ்ச பிறகு பிள்ளை விருந்துக்கெல்லாம் வருவாள்ல, அப்போ போட்டு விடுவா. ஆமா இளவரசி, இப்போ நீ இதில் ஒரு நாலனா எடு, கீதாட்ட கொஞ்சம் விலை குறைச்சி கேட்போம். லட்சுமி, நம்மளுக்கெல்லாம் அவள் குறைக்க மாட்டா. அவள் சின்ன பொண்ணுனா கொஞ்சம் பேசி எடுத்து குறைப்பா. நான் அவளை கூடியே அவள் வந்த பிறகு ஒரு நாலனா எடுத்துட்டு விலையை குறைப்போம். ஆ சரிக்கு. சின்ன பொண்ணு என்னக்க? அவ சின்ன பொண்ணு நைட்டி எடுக்கணும்னாலாமா, அதான் கூடியே. சின்ன பொண்ணு, ஏய் சின்ன பொண்ணு, கீதா நைட்டி கொண்டு வந்திருக்கா, வா.
ஏத்தேன், பாத்திரம்லாம் பூசி அடுப்பெல்லாம் கழுவி போட்டுட்டேன். கீதா ரெண்டு நைட்டி கொண்டு வந்திருக்கலாம், பார்த்துட்டு ஓடி வந்துடட்டே.
வா. ஏய்
ஆ ஏத்தே.
போனமா வந்தமா நீரு. இப்ப குளிக்க போவேன், பிள்ளை ஒத்தையில இருப்பா.
ஆ சரித்தே, டக்குன்னு வந்துருவேன்.
அடுப்புல கொஞ்சம் தண்ணி ஊத்தி வச்சுட்டு போ.
ஏத்தே அடுப்பெல்லாம் கழுவிட்டேன்.
ஏன் கழுவுனா ஊத்தப்படாதுன்னே இருக்கு. போ, கொஞ்சோண்டு தண்ணி ஊத்தி வை.
சரி பரட்ட.
பாட்டி போதும் பாட்டி, வேண்டாம். சரி சரி, பிளேட் ஆயில வை, நம்ம குளிக்க போவோம். ஏய் ஏய் சின்ன பொண்ணு, செவிடி ஒண்ணுமே கேட்காத மாதிரி நிப்பா. எங்க கேட்டா வேலை செய்யணுமோ நீ. ஏய் ஏய் செவிடி,
ஆ என்னடி?
வாட்டி போட்டினா வாயை கிழிச்சுடுவேன் பாத்துக்க.
எத்தே வாட்டி போட்டின்னு சொல்லல, ஆன்ட்டின்னு சொன்னேன்.
ஆண்டி சொல்லிய மூஞ்ச பாரு, பல்ல காட்டு.
ஆன்ட்டி எவ்வளவு தண்ணி ஊத்தானே?
ஏன் ஒரு ரெண்டு சப்பு போல ஊத்து. ரெண்டு செம்பு தண்ணி ஊத்தி வைக்கிறதுக்கு என்ன வருத்து வாரா? ஏய்
ஆ என்னத்தே?
கூட ரெண்டு செம்பு தண்ணி ஊத்து.
எத்தே எத்தே போட்டா எத்தே எத்தே.
என் வாயை கிளறாத பெயிரு.
சரி தே, போயிட்டு வரேன். ஜில்லு, அம்மா கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், நீ சாப்பிட்டுட்டு பாட்டிட்டே இருந்துக்க.
அம்மா எனக்கு போதும்.
சாப்பிடுமா, நீ சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு சந்தோஷமா இருந்தாதானே அம்மையும் போற இடத்துல நிம்மதியா இருப்பேன்.
ஆமா, கலெக்டர் உத்தியோகத்துக்கு போறா நாதாரி. போறது வீடு வீடா சுவா வர்றதுக்கு. சின்ன பொண்ணு.
ஆ எக்க வந்துட்டேன்.
ஜில்லு இருந்துக்க மக்களே, பாட்டி வெண்ணி எடுத்துட்டு வரேன், குளிப்போம். வீடு அவ்வளவு தண்ணியா கிடக்கு. மேல இருந்து தண்ணி ஒன்றும் வந்த மாதிரி இல்லையே. இவ்வளவு தண்ணி கிடக்கு எப்படி? அடுப்புல இருந்து சிந்துவு. ஏ பியாதி எடுப்பா, அடுப்புல ரெண்டு செம்பு தண்ணி ஊத்தி வைக்க சொன்னதுக்கு அடுப்பு அவ்வளவு ஊத்தி வச்சுட்டு போயிட்டால. இவெல்லாம் பொம்பளை. ஏ உழுவ, ஏ உழுவ, உழுவ எந்த ஆளு போய் செத்தான்னு தெரியலையே. உழுவ எப்படி வீட்டை நாசாக்கி போட்டு போயிருக்கா.
ஏத்தே கூப்பிட்டீல, கொஞ்சம் தள்ளி போயிட்டேன், அதான் ஓடி வந்தேன்.
ஏ தெருப்பறைக்கு உன்ட்ட நான் என்ன சொன்னேன், நீ என்ன செஞ்சு வச்சுட்டு போயிருக்கா?
ஏன் தே அடுப்புல தண்ணி ஊத்தி வைக்க சொன்னியே, ஊத்தி வச்சுட்டு போனேன்.
அறிவு கட்ட மாட அடுப்புல தண்ணி ஊத்தி வைக்கன்னா என்ன அர்த்தம்?
அடுப்புல தண்ணி ஊத்தி வைக்கணும்னு அர்த்தம்.
மழமாட மழமாட குளிக்கிறதுக்கு வெண்ணி போடுறதுக்கு தண்ணி ஊத்தி வைன்னு சொன்னேன். நீ எதுக்கு தான் பூமிக்கு வராம இருக்கிறியோ? அந்த போய் தொலைய வேண்டியதானே. சரி,
ஏத்தே நான் வேணா மறுபடியும் தண்ணி ஊத்தி வைக்கட்டாதே?
அடுப்பங்கரைக்கு நுழைஞ்சா உன் காலை வெட்டி முறிச்சிருவேன் பாத்துக்க. இந்த தண்ணி இப்படியே தான் கிடக்கணும். உன் புருஷன் வரட்டு, அவனுக்கு இருக்கு.
ஏத்தே அப்போ உன் வேலை ஒன்றும் இல்லைல்ல, நான் நைட்டி எடுக்க போட்டா?
அண்ணா நீலா நல்லாவே இருக்க மாட்டா பாத்துக்க.
சரி தே, போயிட்டு வரேன்.
சித்தி, இந்த சாரி யார் சித்தி எடுத்தா?
இது ஸ்டெல்லா எடுத்தான்னு நினைக்கேன்.
ஆஹா, இது நான் எடுக்கல.
ஏட்டி, நீ என்ன மருமகனும் போய் எடுத்துட்டு வந்தியல்ல?
ஏம்மா, அது தண்ணி பச்சைம்மா, இது கட்டி பச்சை.
அதுதான் டி இது.
கூட பார்த்துட்டு. ஆமா, நான் எடுத்ததுதான். ஏம்மா, கடையில வச்சு அழகான ஒரு பச்சையா இருந்தம்மா.
ஸ்டெல்லா, பிள்ளை தூங்கிட்டான மக்களே, உள்ள கொண்டு கிடக்க சொல்லுமா?
இருக்கட்டும் பெரியம்மா, கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டேன்.
நல்லா இருக்காமா?
ம், சூப்பரா இருக்கு பெரியம்மா.
ஏதோ ஐஸ் சாப்பிட்டாளா? ஆமா செல்லம்மா, அவன் நேரமே சாப்பிட்டுட்டா. நாளைக்கு ஏதோ பரிச்சை இருக்கான், படிச்சுக்கிட்டு இருக்கா.
ஏம்மா, இது வந்துட்டான்னு நினைக்கேன். என் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டாளா?
ஆ எடுத்து வச்சுட்டோம் டி, நீ சாப்பிடு.
வேண்டாம்மா. ஏங்க வாரேன்.
ஸ்டெல்லா மருமகனும் உள்ள கூப்பிடுமா?
பெரியப்பா, அவில கொஞ்சம் வேலை இருக்கு, சீக்கிரம் போகணும்னு சொன்னாவ.
வர சொல்லுமாக்கா, நிச்சயதார்த்த டேட்லாம் சொல்லணும்ல. அப்பாட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்பவ, நீ அதுக்குள்ள சாப்பிட்ரு.
ஆ சரி பெரியம்மா, வந்துட்டேங்க.
வெளியே நின்று காரணம் அடிச்சிட்டு இருக்கிறதுக்கு உள்ள வரலாம்ல. பிள்ளைய கொண்டா.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏங்க நோட்டோல மூடி வச்சுட்டு அவியில உள்ள கூப்பிடுங்க.
உள்ள கூப்பிட தானே போயிருக்கா?
நீங்களும் போங்க ஜோசப்பு.
ஆ போறமேனியா.
ஏங்க வந்துட்டேன். டோரி வா.
எவ்வளோ நேரம் ஸ்டெல்லா?
கொஞ்சோண்டு சாப்பிட்டேங்க.
சாப்பிட்டுட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டுலாம் நீ எனக்கு ஃபோன் பண்ணணும். எத்தனை நாள் சொல்லியிருக்கேன்.
சரி உள்ள வாங்குங்க.
அப்ப நீ கிளம்பலையா?
ஏங்க நிச்சயதார்த்தத்தை பத்தி ஏதோ பேசணுமா, பெரியப்பா கூப்பிட்டாவங்க, வாங்க.
அது அத்தட்டெல்லாம் பேசணும்.
சரி என்னன்னு கேட்டுட்டு போங்களாம், வாங்க.
நான் வரல ஸ்டெல்லா, நீ கிளம்பு.
ஏங்க நான் கூட்டிட்டு வரேன்னு சொன்னாங்க, அதுக்காண்டியாவது வாங்க.
எரிச்சலா இருக்கம்மா. ஒன்ன நான் எதுக்காவது இப்படி தொந்தரவு பண்ணியனா?
உள்ள கூட்டதாங்க தொந்தரவு.
ஸ்டெல்லாமா,
ஏங்க எங்க அப்பா வரவ ஒழுங்கா நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டுருங்க, இல்லைன்னா நான் கோவப்படுவேன். வாங்கப்ப.
மருமகனே நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
மருமகனை உள்ள வாங்க.
இல்ல கொஞ்சம் வெளியே போண்டியது இருக்க.
போலாம் வாங்க.
என்ன வரலையா?
வாரேன்.
ஆ எங்க பைக்கை உள்ள விட்டுருங்கண்ணே.
தள்ளி வா மக்களே.
ஸ்டெல்லாமா நீ போ.
ஆ சரிப்ப.
ஸ்டெல்லா மாப்பிள்ள உள்ள வர்றதுக்கு இந்த பாடுபடியாவுல.
வா வா.
எம்மா இவி வாரவ.
அப்படியா? ஐயோ நான் தட்டுங்க ஐயமெல்லாம் நிற்கேன்.
சித்தி சாரிலாம் இப்படி கிடக்கு. முருகன்.
ஸ்டெல்லா.
ஆ வாங்குங்க. என்ன வாங்க.
உட்காருங்க.
சாரி பார்த்துட்டு இருந்தோம்னே.
ஆ பாருங்க.
ஏம்மா ரியோ கொண்டா. எங்க ரியோ குட்டி?
ஓய்
ஏங்க தூங்கும்போது அழகா இருக்காம்ல.
ம்
ஸ்டெல்லா அவியில உட்கார சொல்லு.
ஏங்க இருங்க.
இனி போவோமா?
என்ன கொஞ்ச நேரம் இருங்க.
இல்ல வேலை இருக்கு.
இருங்கண்ணே, உங்க அணுக்கு எடுத்த சாரியை பாக்குறீங்களா?
இல்ல இருக்கட்டு.
பாருங்கண்ணே நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு.
ரேசு இன்னொரு சாரி வாங்கினோம்ல, அதையும் காட்டு. ஏக்க அதை ப்ரேயர் ரூம்ல எடுத்து வச்சுட்டேனே, அதுக்கு என்ன எடுத்துட்டு வா.
இல்ல வேண்டாம்.
என்ன இருக்கட்டு, பிறகு வந்து சாரியை போட்டோ எடுத்து அனுப்பு, நாங்க வீட்டுல எல்லாத்தையும் காட்டியோம்.
ம் ம் அவ்வளோளுக்கு காட்ட வேண்டியதான்.
ஜான்சி, அவியல உட்கார சொல்லு.
மருமோனா வாங்க.
வாங்க உட்காருங்க.
ஸ்டெல்லா வா. ஸ்டெல்லா வீட்டை இருமா.
ஆ சரிப்ப.
மர்மோன, நிச்சயதார்த்தம் என்னைக்கு வைக்கலாம்? நீ வீட்டுல ஏதாவது பேசுனீங்களா?
இல்ல நீங்க தானே நாள் பத்து சொல்லியதா இருந்து.
ஆமா, நாங்க பாத்துருக்கோம். பத்து பன்னிரெண்டு ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வைக்கலான் இருக்கோம். அந்த பொண்ணு ஞானஸ்தானம்லாம் எடுத்தாச்சா?
இல்ல வார வியாழக்கிழமை தான் எடுக்கதா இருக்கு.
சரி சரி, அப்போ பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னே சபையில ஒரு மூணு அறிக்கை வாசிப்பாவை பார்த்துடுங்க. அதான் அந்த பொண்ணு ஞானஸ்தானம் எடுத்துட்டுனா நம்ம கல்யாண நாளை ஃபிக்ஸ் பண்ணி சர்ச்சில் கொடுத்துடலாம்.
காஃபி எடுத்துடுங்க.
வேண்டாம், வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தேன்.
எங்க எடுத்துடுங்க.
வேண்டாமா, இப்பதான் குடிச்சிட்டு வந்தேன்.
சரி அப்போ கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது கொண்டு வரட்டா?
இல்ல வேண்டாம்.
எடுத்துக்கிடுங்களா?
எடுத்துடுங்கங்க. தேங்க்ஸ்ண்ணே.
அத்தா நிச்சயதார்த்தத்துக்கு நம்ம சைட்லேருந்து எத்தனை வேன் வரோன்னு சொல்லிருங்க. அப்போ தானே அதை கனெக்ட் பண்ணி அவிய சாப்பாடெலாம் ரெடி பண்ணுவாவ.
இதெல்லாம் நீங்க வீட்டுல பெரியவிய வரும்போது பேசுங்க. இல்லைன்னா நாளைக்கு வீட்டுக்கு வாங்க.
அங்கே வந்து யார்கிட்ட பேச?
ஏன் எங்க வீட்டுல பெரியவங்க யாரும் இல்லையா?
செல்லம்மா.
இல்லைங்க, அவிய வீட்டில் யார்கிட்ட கேட்டாலும் மருமோன்ட்ட தானே கேட்க சொல்லுவாவ.
அவிய ஒரு மரியாதைக்கு கேட்பாவ, அதுக்காண்டி நானே இல்லை முடிவெடுக்க முடியுமா? நீங்க ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க, இல்லைன்னா ஃபோன் பண்ணி தரேன்.
இனி இதில் பேசுறதுக்கு என்ன இருக்கு?
செல்லம்மா. சரி, நாளைக்கு அப்ப எல்லாரும் உங்க வீட்டுக்கு வாரோம். நீங்க உங்க அத்தையை வர சொல்லுங்க, அங்க வச்சு பேசலாம்.
எங்க வீட்டுக்கு நீங்க எப்பனாலும் வாங்க. ஆனா கல்யாணத்தை பத்தி பேசுறதா இருந்தா அத்தை வீட்டுக்கு போறது தானே முறை.
அங்கே அவிய மட்டும்தான் இருப்பாவ. இங்கே உங்கள் வீட்டுக்கு வந்தால் உங்கள் அம்மா அப்பா எல்லாரையும் பார்த்து பேசின மாதிரி இருக்கும்.
சரி, நான் எங்க அத்தைட்ட கேட்டுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி.
போயிட்டு வரோம்.
ஏட்டி, உன் வீட்டுக்கு வராதா இருந்தால் தான் நான் அப்பா எல்லாரும் வருவோம். இல்லை அவி அத்தை வீட்டுக்கு தான் போகணும் அப்படி இப்படின்னு ஏதாவது வீ சொன்னாங்கன்னா முதல்ல எங்கிட்ட சொல்லிடு, நாங்கள் வர மாட்டோம்.
ஏம்மா கல்யாணத்தை பற்றி பேசணும்னா அங்கே போகிறது தானம்மா முறை.
அவள் மூஞ்சில முழிக்கப்படாது தானேட்டி உங்கள் வீட்டுக்கு வரோங்க.
ஏம்மா இப்படிலாம் சொன்னா இவ என்னம்மா நினைப்பாவ? நான் உங்களுக்காண்டி பேசவா அவியலுக்காண்டி பேசவா?
ஸ்டெல்லாமா, உங்க அம்மா ஏதாவது சொல்லிட்டு இருப்பா, நீ அதை கேட்டு மருமன்ட்டு சண்டையில் எதுவும் போட்டுறாத. அவிய ஃபோன் பண்ணி எங்க வர சொல்லியாவளோ அங்க நானும் பெரியப்பாவும் வாரோம்.
ஆ சரிப்பா, போயிட்டு வரேன். பெரியப்பா போயிட்டு வரேன். ரேசு போயிட்டு வரேனே, நாளைக்கு வாங்க எல்லாரும். ஆ சரிம்மா, நீ பார்த்து போ.
ஸ்டெல்லா.
ஆ ஐச மட்டும் பார்த்துட்டு வரேங்க.
ஸ்டெல்லா.
ஆ பெரியம்மா.
நில்லுமக்கா, நைட்டு அவிகளுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்தாரேன்.
வேண்டாம்மா, அவிய லட்சுமி மாட்ட சாப்பிடுவாவ. நான் போயிட்டு வரேனே, நேரம் ஆயிட்டு பத்தி யாசுவாவ.
நேராயிட்டுனா முருகன்கிட்ட கொடுத்து விடட்டாமா?
வேண்டாம்மா, நான் போயிட்டு வரேன். பெரியம்மா போயிட்டு வரேன்.
ம் ம் இப்படி கீங்கன்னு அடிச்சுக்கிட்டே நின்னா போதும். சரி ஏக்க, அவள் வீட்டுக்கு போகிறதா இருந்தால் நான்லாம் வரமாட்டேன். நானே போக மாட்டேன். பிள்ளை வீட்டுக்குன்னா நம்ம எல்லாரும் போவோன்னு. ஆ சரிக்க.